காணும் பொங்கலையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தியுள்ள சென்னை காவல்துறை கடலில் பொதுமக்கள் குளிக்க தடை விதித்துள்ளது.
காணும் பொங்கல் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னையில் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து துறை கூடுதல் ஆணையர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய கூடுதல் ஆணையர் பிரேமானந்த் சின்ஹா, மெரினா, பெசன்ட் நகர் உள்ளிட்ட கடற்கரைகளுக்கு நாளை இரவு பத்து மணி வரை மட்டுமே மக்கள் அனுமதிக்கப்படுவர் என்றார். மக்கள் கடலில் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கூட்டத்தில் குழந்தைகள் காணாமல் போவதை தடுக்க சிறப்பு குழுக்கள், தனி கட்டுப்பாட்டு அறை, உதவி மையங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறிய அவர், ஊர்காவல் படையினர் உள்பட பதினேழாயிரம் காவலர்கள் நாளை பணியில் ஈடுபடுவார்கள் என்றார்.
முக்கியமான பீச்சஸில் வந்து மணல் பகுதியில் மக்கள் வந்து வரலாம், அங்கே விசிட் பண்ணலாம். ஆனால் பேரிகேட்ஸ் பயன்படுத்தி கடலுக்கு வந்து போகாமல் இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். ஜிசிபி மொத்தமாக ஒரு ஒரு பதினேழாயிரம் காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் வந்து இந்த பந்தோபஸ்தில் நாளைக்கு ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. ஒர்க் வந்து மிஸ்ஸிங் சில்ட்ரன் மற்றும் குற்றங்கள் தடுப்பதற்காக நிறைய குழுக்கள், நிறைய ஸ்பெஷல் டீம்ஸ் போட்டிருக்கோம். நாங்கள் எங்களுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, பப்ளிக் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், கோஆப்ரேட் பண்ணணும். யாரும் வந்து இப்போ இந்த கடல் ஏரியாவுக்கு போகக்கூடாது.
பின்னர் பேசிய போக்குவரத்து துறை கூடுதல் ஆணையர் சுதாகர், வீலிங், ரேசிங் போன்றவற்றில் ஈடுபடுவோரை கண்காணிக்க சென்னை முழுவதும் மூவாயிரத்து நூற்று அறுபத்தெட்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வாகனங்கள் கண்காணிக்கப்படும் என கூறினார். காணும் பொங்கல் முடிந்த மறுநாள் அதிகாலை போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் என்பதால் விமான நிலையம் செல்வோர் அதற்கு ஏற்றபடி பயணத்தை திட்டமிட கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.